யோபு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு சோத்திரம். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என்று நம்ம வாசிக்கிறோம். யோபுட்ட இருந்த ஆசீர்வாதத்தை எடுத்தா யோபு கர்த்தருக்கு மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தையும் சமாதானத்தையும் அவன் இழந்து போவான் அப்படின்னு பிசாசு நினைத்தான். ஆனாலும் அவன் எதை இழந்தாலும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை அவன் இழக்கவில்லை. அதனால அவனுடைய இருதயம் சமாதானமாக இருந்தது. நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சில உறவுகளையும் சில மனிதர்களையும் எடுப்பார். இல்ல நம்ம சில நேரங்களில் திட்டங்கள் வகுத்திருப்போம், அந்த திட்டங்கள் நம்மளை விட்டு போகும். அதனால மன சோர்வடைந்து நம்ம என்னைக்குமே சமாதானத்தை இழந்துடக்கூடாது. பிசாசு அதை தான் நினைக்கிறான். நீங்க சமாதானத்தை இழந்தா விசுவாசத்தை இழப்பீங்க ஆண்டவர் மேல. அதன் மே- அதுக்கு பிறகு நீங்க அந்த சமாதானத்தை தேடி பாவத்துக்குள்ள போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுடும். என்ன நடந்தாலும் கர்த்தர் மேல் விசுவாசத்தோடு இருங்க. உங்களுடைய சமாதானம் என்றைக்கும் நிலைப்பட்டு நிற்கும். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.